ஹாய் ஹலோ வணக்கம், welcome to suvai soru channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, எங்கள் வீட்டில் நடந்த என் தம்பியோட கல்யாண வீடியோ தான். என்னென்ன பண்ணோம், நாங்கள் எப்படி என்ஜாய் பண்ணோம், அந்த மாதிரி விலாகை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஃபஸ்ட்டு இது வந்து முகூர்த்த கால் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த முகூர்த்த கால் எதுக்காக போடுறாங்க அப்படின்னா, அதாவது கல்யாணத்தில் எந்த ஒரு தடையும் இல்லாமல் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னும், அந்த கண் திருஷ்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, இவங்களுக்கு கல்யாணம் ஆக போகுது அப்படின்னு சில பேர் கண் திருஷ்டி வைப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த கண் திருஷ்டி எல்லாமே இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த முகூர்த்த கால் வந்து ஒன்று 3 நாளைக்கு முன்னாடி, இல்லைனா 5 நாளைக்கு முன்னாடி, கல்யாணத்துக்கு 3 நாள் இல்லைனா 5 நாளைக்கு முன்னாடி இந்த முகூர்த்த கால் போடுவாங்க. இந்த முகூர்த்த காலில் என்னென்ன போடுவாங்கன்னு பார்த்திங்க அப்படின்னா, பால் ஊற்றுவாங்க, தண்ணி ஊற்றுவாங்க, 9 நவதானியம், அதாவது நவ கிரகங்கள் அப்படிங்கிறதுக்காக 9 நவதானியம் போட்டு சாமி கும்பிடுவாங்க. வழக்கமாக பழந்தேங்காய் நம்ம சாமி கும்பிடும்போது பழந்தேங்காய் உடச்சி வச்சு ஊதுபத்தி காட்டி சாமி கும்பிடுவோம் இல்லைங்களா? ஸோ அதே மாதிரியே முகூர்த்த கால் போடும்போதும் அந்த மாதிரியே வந்து வழக்கம் பண்ணுவாங்க. இது வந்து கல்யாணத்துக்கு 5 நாள் முன்னாடி பண்ணுற ஒரு சடங்குன்னு கூட சொல்லலாம். இது நம்ம முன்னோர்கள் காலத்துலேருந்து அப்படியே வந்து ஃபாலோ பண்ணிட்டு தான் வந்துட்ருக்கோம். இந்த முகூர்த்த கால் போட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து உறமுறைங்கெல்லாம் வர ஆரம்பிச்சிருவாங்க. இது வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி நாள் ஈவினிங் அந்த டைம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, மாப்பிள்ளை, அதாவது மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் இந்த மாதிரி நலுங்கு வைப்பாங்க. பொண்ணுக்கு பொண்ணு வீட்டில் வைப்பாங்க, மாப்பிள்ளைக்கு மாப்பிள்ளை வீட்டில் முன்னாடி நாள் நலுங்கு இந்த மாதிரி நலுங்கு வைப்பாங்க. இந்த நலுங்கில் வந்து மாமா மச்சான், அப்புறம் வந்து அக்கா தங்கச்சிங்க அந்த மாதிரி இருக்கவங்கெல்லாம் வந்து போட்டு வைப்பாங்க. முக்கியமாக தாய்மாமன் வந்து நலுங்கு வைப்பாங்க. இது ஒரு ஃபன் மாதிரி நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து பெரியவங்க தான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சாங்கியமாக இருந்துச்சு. ஆனால் இப்போல்லாம் வந்து அந்த சாங்கியெல்லாம் போய் நம்ம எல்லாருமே பண்ணலாம் அப்படின்னு. ஃபஸ்ட்லாம் வந்து லேடிஸ் மட்டும்தான் எல்லா விஷயத்துலையுமே கலந்துக்கிற மாதிரி இருந்தது. இப்போ ஜென்ட்ஸ் கூட நலுங்கு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த மூமெண்ட் தான் போயிட்டுருக்கு. லேடிஸ் ஜென்ட்ஸ் அப்படிங்கிறத தாண்டி இப்போ குழந்தைங்க கூட நலுங்கு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்தளவுக்கு நம்ம ஜென்ரேஷன் வந்து நல்லாவே வந்து டெவலப் ஆகிடுச்சின்னு சொல்லலாம். இனி வர காலங்கள் எல்லாமே வந்து எல்லோரும் எம்மதமும் சம்மதம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் கூட நம்மளாம் வந்துடுவோம். இப்போவே மேபி அப்படி தான் நம்ம இருக்கோம். இந்த நலுங்கு வச்சதுக்கப்புறம் ஒரு ஃபன் இருக்குது. ஸோ அதை மறக்காமல் மிஸ் பண்ணாமல் பார்த்துருங்க. என்ன அப்படின்னா, மாப்பிள்ளைக்கு என்னென்னலாம் அபிஷேகம் பண்ணுறாங்க அப்படின்னு. ஆக்சுவலாக தக்காளி பழம், லெமன், வாழைப்பழம் என்னென்ன பண்ணியிருந்தாங்கன்னு நான் பார்க்கல. ஜஸ்ட் நான் வீடியோ கிளிப்பாக தான் எடுத்தேன். அந்த ஃபன் மூமெண்ட் வந்துருச்சு பாருங்கள்.
ஏய், நெருங்க, நெருங்க.
இருங்க மாமா, மாமா, போட்டோ போஸ் இருங்க.
டேய், இது என்ன க்ளீன் ஆயிட்டு இருக்கிற மாப்ள.
இருங்க, போட்டோ போஸ் இருங்க. இருங்க, எல்லாம் இப்படி இருங்க, சைடுல நிக்கட்டும்.
டேய், டேய்.
ஊத்துங்க.
ஏய், ஊத்துறா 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 ஊத்துறா. ஏ லட்சுமணா, நீ கூட ஓடியா ஓடியா. வா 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 வா. தக்காளி
தக்காளி, டொமேட்டோ.
அதுக்கப்புறமா மாப்பிள்ளையை குளிக்க வச்சதுக்கப்புறமா வந்து பொண்ணு வீட்டுக்கு போயிட்டு பொண்ணை அழைச்சிட்டு வந்துடணும். மாப்பிள்ளையும் ரெடி ஆயிடுவார். அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாப்பிள்ளை பொண்ணும் வந்து ஒட்டுக்கா வந்து சம்மந்தி வீட்டு சாப்பாடு அப்படின்னு சொல்லி முன்னாடி நாளே வந்து ரெண்டு பேர்த்தையும் ஒட்டுக்கா உட்கார வச்சு சாப்பாடு போடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து மண்டபத்துக்கு கிளம்புற டைம் ஆகிடுச்சு. ஸோ பொண்ணு மாப்பிள்ளை ரெண்டு பேரும் ஒரே வீட்டில் இருந்தால் மண்டபத்துக்கு கிளம்புறாங்க. ஸோ அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து முகூர்த்த சேலை, தாலி இதெல்லாம் வச்சு நம்ம சாமி கும்பிடுவோம். கிளம்புறதுக்கு முன்னாடி பெரியவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு பெரியவங்க வந்து திருநீறு, குங்குமம், சந்தனம் எல்லாம் வச்சு விடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அப்படியே கிளம்பிடுவாங்க. இவங்க சும்மா நான் வந்து வீடியோ எடுத்தங்காட்டி என்னை கொஞ்சம் கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. இவங்க வந்து எங்கள் சித்தி அமுதம் கேட்ரிங் சர்வீஸ் வச்சுருக்காங்க. வீட்டு முறை சமையல் அப்படின்னா அது இவங்கள தான் சொல்லணும். அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக சமைப்பாங்க. இது மட்டும் இல்லை, இந்த விலாக்லேயே எங்களோட அத்தை பையன் ஒருத்தவங்க ஐப்ராஜா டெக்கரேஷன் அப்படிங்கிற வந்து பண்ணிகிட்ருக்காங்க. எல்லா முறையான டெக்கரேஷனும், அதாவது பர்த்டேலேருந்து கல்யாண நாள் ப்ளஸ் வந்து வீடு புண்ணியாச்சனை இந்த மாதிரி எல்லாத்துக்குமே அது இவங்க தான். இவங்களும் அதை பண்ணிகிட்ருக்காங்க. நாங்கள் எல்லாருமே திருப்பூர் தான். திருப்பூர் வந்து பாளையக்காடு நாராயணபுரம்னு சொல்லுவாங்கங்க. அவ்வளோதாங்க, மண்டபத்துக்கு வந்தாச்சு. மண்டபத்து அன்னைக்கு நைட்டு வந்து நிச்சயம் பண்ணுவாங்க. நைட்டு நிச்சயம் அப்படிங்கிறது சும்மா சாங்கியத்துக்காக பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, மாப்பிள்ளை வீட்டு சைடு ஒரு சைடும் பொண்ணு வீட்டு சைடு ஒரு சைடும் உட்காந்துக்குவாங்க. உட்காந்துட்டு பேசுவாங்க. அதாவது சும்மா விளையாட்டை கிண்டல் அடிப்பாங்க. என்னென்னு அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வந்து பத்திரிக்கை படிப்பாங்க. பத்திரிக்கையில் என்ன மேட்ரு படிப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இன்னாரோட பையன் இன்னாரோட பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறோம், எல்லாருக்கும் சம்மதம் அப்படிங்கிற மாதிரி பத்திரிக்கை படித்து முடிச்சதுக்கப்புறம் ரெண்டு வீடு ஆளுங்களும் பெரியவங்கன்னு சொல்லுவாங்களே, அதாவது பொண்ணோட அப்பா அம்மா மாப்பிள்ளையோட அப்பா அம்மா அப்படிங்கிறத தாண்டி அவங்களுக்கும் மூத்தவங்க இருப்பாங்க பார்த்தீங்களா. எப்போவுமே நாங்கள் அவங்கள வச்சு தான் சாங்கியம் பண்ணுவோம். பொண்ணோட அப்பா அம்மா தான் பண்ணணும், பையனோட அப்பா அம்மா தான் பண்ணணும் அப்படிங்கிறதா கிடையாது. அவங்களுக்கு மூத்தவங்க யாரோ அவங்கள வச்சு தான். ஸோ அதே மாதிரி தான் இந்த பக்கமும் அவங்களோட மூத்தவங்க அப்படிங்கிற பட்சத்தில் ரெண்டு பக்கமும் இருந்துட்டு ஃபஸ்ட்டு தண்ணி வாங்கி குடிப்பாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பக்கமும் வந்து சந்தன குங்குமம் வச்சு விடுவாங்க. அதாவது சம்மந்தி வீட்டு அப்படிங்கிறனால ரெண்டு பக்கமே இவங்க எல்லாமே வந்து அவங்களுக்கும் அவங்க எல்லாமே இவங்களுக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்குமே வந்து சந்தன குங்குமம் வச்சு விடுவாங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இந்த மாதிரி ஃபங்க்ஷன்லாம் யார் வீட்டில் நடந்திருக்கு அப்படிங்கிறத மறக்காமல் நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.
அப்புறம் அவ்வளோதாங்க, நைட்டு சாப்பாடுக்கு வந்தாச்சு. நான் அப்படியே ஒரு வீடியோ எடுத்து தம்பி அப்படிறானே, அவனே என் தம்பி வீடியோ எடுத்து கொடுத்தான். நைட்டு சாப்பாடு பார்த்திங்க அப்படின்னா இட்லி, சட்னி, சாம்பார், வெஜிடபிள் பிரியாணி, அதுக்கு தயிர் பச்சடி, ப்ளஸ் வந்து ஸ்வீட்டுக்கு வந்து ஜிலேபி வச்சுருந்தாங்க. என்னோடய ரொம்ப ஃபேவரெட்டுன்னு சொல்லலாம். அவ்வளோதான். அப்படியே சாப்பிட்டுட்டு கீழே வந்தோம். கீழே வந்தோடனே மாப்பிள்ளை பொண்ணுக்கு வந்து ஆக்சுவலாக வந்து அந்த நிச்சயம் பண்ணும்போதே வந்து பொண்ணுக்கு புடவை கொடுப்பாங்க, நிச்சய புடவைன்னு சொல்லி அந்த பொண்ணு அந்த புடவை கட்டிட்டு வந்துருவாங்க. அதுக்கப்புறம் வந்து மாப்பிள்ளை பொண்ணு ரெண்டு பேர்த்தையும் உட்கார வச்சு பொட்டு வச்சு விடுவாங்க. இது ஒரு சாங்கியமாக. இதுவுமே வந்து அக்கா தங்கச்சிங்க, அதாவது மாப்பிள்ளைக்கு முறை அக்கா தங்கச்சிங்க, அக்கா தங்கச்சிங்க வந்து பொண்ணுக்கு வந்து நாத்தனார் முறை வர இல்லைங்களா. ஸோ அவங்க எல்லாருமே வந்து இதுவும் அதே மாதிரி சடங்கு மாதிரி பண்ணுவாங்க. அக்கா தங்கச்சி, அத்தை, மாமா, தாய் மாமன், இந்த மாதிரி வந்து எல்லா உறவு முறைகளும் வந்து சந்தோஷமாக கூடி நம்ம வந்து செலிப்ரேட் பண்ணுறது. இப்போல்லாம் கல்யாணம் அப்படிங்கிறதே ஒரு திருவிழா மாதிரி ஆயிடுச்சு. அந்தளவுக்கு நம்மலாம் வந்து செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஃபஸ்ட்டெல்லாம் கல்யாணம் அப்படிங்கன்னா இந்த அளவுக்கு இருக்குமா அப்படின்னு கூட எனக்கு தெரியல. ஆனால் இப்போல்லாம் வந்து பயங்கர ஜாலியாக இருக்கும். அந்த வீடே ஒரு கலகலப்பாக இருக்கும். ஒரு திருவிழா மாதிரி நம்ம கொண்டாட ஆரம்பிச்சிட்டோம். எல்லா சொந்த பந்தங்களும் ஜாலியாக சந்தோஷமாக இருக்கிறதுலாம் எவ்வளோ பெரிய விஷயம் இல்லைங்களா. அவ்வளோதாங்க. இது வந்து முகூர்த்த கால்னு சொல்லுவாங்க. இந்த முகூர்த்த கால் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி நாள் நைட்டு மண்டபத்தில் போகிறது. இது எதுக்காக அப்படிங்கிறத நான் நிறைய ஷார்ட்ஸ் வீடியோவில் சொல்லியிருப்பேன். பார்க்கல அப்படின்னா என்னோடய சேனல் பேஜில் போய் செக் பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைனாலும் பரவாயில்ல, நான் மறுபடியும் சொல்கிறேன். இது வந்து பாலக்கால்னு சொல்லுவாங்களாம். இந்த பாலை மரம் வந்து அவ்வளோ சீக்கிரம் பட்டு போகாதுங்களாம். அதனால் வந்து தான் இந்த பாலை மரத்தில் முகூர்த்த கால் போடுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு தட்டு கீழே வச்சு அந்த பாலை மரத்தை மேலே பால் ஊற்றி அந்த எல்லோ கலர் முடிச்சு மாதிரி பார்த்தீங்களா, இது வந்து 9 நவதானியம், அதாவது 9 நவ கிரகங்கள் சாட்சியாக வச்சு கல்யாணம் பண்ணுறது அப்படின்னு சொல்லுவாங்களாம். 9 நவகிரகங்களும் ஆசீர்வாதத்தோடு பண்ணணும் அப்படின்னு பொண்ணு மாப்பிள்ளைக்கு எந்த ஒரு கண்டிஷன் இல்லாமல் அவங்க நீண்ட நாள் நல்லா சந்தோஷமாக வாழணும் அப்படிங்கிறக்காகவும் இந்த இது, அதாவது அது மட்டும் இல்லாமல் இந்த பங்காளி உறவுகள் எல்லாமே வந்து ரொம்ப நிலச்சிருக்கணும், நம்ம சொந்த பந்தம் எல்லாமே நிலச்சிருக்கணும் அப்படிங்கிறக்காக தான் இந்த பாலக்கால் வந்து பொண்ணு வீட்டு சைடும் மாப்பிள்ளை வீட்டு சைடும் ஒரு ஒரு மண்டபத்துலேயும் 2 முகூர்த்த கால் போடுவாங்க. இந்த முகூர்த்த கால் போடும்போது நம்ம தாலி கட்டும் போது என்ன மியூசிக் போடுறாங்களோ அதே சேம் மியூசிக் தான் இதுக்கும் போடுவாங்க.
இதுக்கும் வந்து எப்படி பார்த்தீங்க அப்படின்னா வழக்கமாக சாமி கும்பிட்ற மாதிரி தான் முகூர்த்த கால் போட்டுட்டு அந்த நவதானியம் வச்சு கட்டி விட்டுட்டு பூ வச்சு நம்ம வந்து பழநேங்காய் உடச்சி வச்சு ஊதுபத்தி காட்டி அதுக்கப்புறம் வந்து கற்பூரம் காட்டிட்டு அதுக்கப்புறம் அர்ச்சனை அரிசி போடுவாங்க. அந்த அரிசியும் போடுவாங்க. இந்த அரிசி எதுக்காக அப்படின்னா நம்ம ஆசீர்வாதம் பண்ணுறதுக்கு அரிசியை தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ இது வந்து நம்ம ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி அந்த அரிசியை வந்து அந்த நவதானியத்துக்கு போடுவாங்க. சாரி, அந்த பாலக்காலில் போடுவாங்க. அவ்வளோதாங்க. இந்த வீடியோலாம் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதாவது பொண்ணு மாப்பிள்ளை வீட்டில் கிளம்புனது நைட்டு வரைக்கும் என்ன ஃபன் நடந்தது அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பார்ட் 2 வீடியோவை கம்மிங் சூனில் பார்க்க.